வணக்கங்க. இப்போ வந்து நான் வந்து TN பாளையத்தில் இருக்கிறேன். இது வந்து ரோடு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா லேஅவுட் போட்டாங்க. இது பூரா லேஅவுட் போட்டுக்கிறாங்க பாருங்கள். லேஅவுட்டு இது ரோடு. இது TN பாளையம் ரோடு. இந்தாண்ட லேஅவுட் போட்டாங்க. இது அப்படியே 10 காணி. இதை பாருங்க, அந்த வரம்புலேருந்து அப்படியே இது பூரா அப்படியே 10 காணி ஃபுல்லாக ரோடு பாயிண்ட்டே அப்படியே வருங்க. ரோடு பாயிண்ட்டே எப்படியும் வரும் பொழுது ஒரு 800 அடி, 800 அடி வரும் பொழுது 800 அடிக்கு மேலே வரும். பாருங்கள், அது அந்த அந்த எண்டு வரைக்கும் ரோடு பாயிண்ட்டாக உங்களுக்கு அது வரும் பொழுதுங்க. 1000 அடி மேலே வரும் ரோடு பாயிண்ட்டு. 10 காணி ஃபுல்லாக இது பூரா அப்படியே இங்க பாருங்க, 10 காணி இது பூரா அப்படியே TN பாளையம் 10 காணிங்க. அப்படியே எல்லாம் இடம் அப்படியே ஒரே ஸ்கொயராக இருக்கும். இது ரோடு. இது ஃபுல்லாக ரோடு பாயிண்ட்டுங்க. அப்படியே ரோடு பாயிண்ட்டாக வரும் பொழுது உங்களுக்கு ஒரு 1000 அடி வரும் பொழுது ரோடு பாயிண்ட்டு மேலே வரும். பாருங்க, 10 காணி அப்படியே ஃபுல்லாக. இது ரோடு டச்சில் இருக்குது. பாண்டிச்சேரி இடங்க, TN பாளையம். ஏக்கர் வந்து 1.5 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். பாருங்க, 10 காணி சாரி, 10 காணி பாருங்க. ஃபுல்லாக இந்த நெல் போடுது ஃபுல்லாக அப்படியே பம்பு செட்டுக்கு அது வரைக்கும் எல்லாம். இது ஃபுல்லாக ரோடு பாயிண்ட்டு தாங்க. ஃபுல்லாக ரோடு பாயிண்ட்டு 10 காணி ஃபுல்லாக அது வரைக்கும் இருக்குது பாருங்கள். டெட் எண்டு ஒன்றும் போய்க்கினே இருக்கும் மேடம். இது பூரா அப்படியே 10 காணி ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. அப்படியே ஒரே ஸ்கொயர் அப்படியே ரோடு பாயிண்ட்டு, ரோடு ஃபுல்லாக ரோடு டச்சில் இருக்குது. இது பூரா அப்படியே ஏற்ற மாதிரி லேஅவுட்டு போட்டுக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக இது ஃபுல்லாக லேஅவுட்டு போட்டாங்க. இது அப்படியே 10 காணி.